இது கூட ரைத்தா வச்சு கொஞ்சோண்டு கறியை பிச்சு அவ்வளோதாங்க. அதை அது கூட வச்சு அப்படி மூடி சாப்பிட்ருமா? அருமையாக இருக்குமா? So nice. வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம அறுபது ரூபாய்க்கு பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ அதை தான் நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ அந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோ பார்ப்போம். ஓகே நண்பர்களே, இதை பாருங்க, அறுபது ரூபா பிரியாணி எப்படின்னு பார்ப்போமா? ஒரு சால்னா கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் பிரியாணி வச்சுருக்காங்க. ஓகே, நம்ம ஓப்பன் பண்ணோமா? வழக்கமாக வாழை இலை கிடையாது, அது நல்லாவே தெரியுது. ஸோ கவர் தான். அட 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 அட, பிரியாணி பார்க்கும்போதே மனசு சந்தோஷமாக தான் இருக்குது. பரவாயில்ல, பிரியாணி குவாலிட்டி சூப்பராக இருக்குல்ல, நிறைய தான் வேறு லெவல். அறுபது ரூபாய்க்கு தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சுப்பிரமணியபுரத்தில் தான் வாங்கணும். ரொம்ப நாளாக சாப்பிடணும்னு நினச்சேன். தயிர் வெங்காயம் கூட வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இது கூட சால்னா வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பிரியாணி டேஸ்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துட்டு. ஸோ உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போமா? என்ன பீஸ் ஒன்றையும் காணோம். ஐயோ, நம்மளுக்கு ஒரே ஏமாற்றமாக போயிருமா? என்ன காக்கா பீஸ் மாதிரி கொஞ்சம் நானும் ஒன்றும் வைக்காம விட்டுருவோம்னு பார்த்தேன். ரெண்டு மூணு, ஓகே, மூணு பீஸ் வச்சுருக்காங்க. சரி, பிரியாணி ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பீஸை தேடுறதுக்குள்ளே வாயெல்லாம் ஊற ஆரம்பிச்சு. ஸோ சீரக சம்பா ரைஸில் சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட். வேறு வா, அழகான பிரியாணி சூப்பராக இருக்குங்க. ம் ஒரு அறுபது ரூபாய்க்கு சுவையான பிரியாணி தான், பரவாயில்ல. என்ன பீஸு தான் கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபா போட்டிருப்பாங்க போல். இங்கே பாருங்க, பீஸு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மற்றபடி குவாலிட்டி டேஸ்ட்லாம் சூப்பர். ஓகே, இப்போ பிரியாணி கூட வெங்காயத்தை வச்சு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்ப்போம். ரைத்தா பிரியாணி. ம் பிரியாணி கூட வெங்காயம் சாப்பிட சூப்பராக இருக்கும், வேற லெவல். அப்புறம் இதில் உள்ள கறியை பார்ப்போம். பீஸ்ஃபுல்லாக கறியாக இருக்குன்னு பார்த்தா இதுதான் கொஞ்சம் இருக்கிறதுல பெரிய பீஸ் தான். வாவ். இதை அப்படி சோத்துக்குள்ள வச்சு அப்படி மூடி அப்படியே வச்சு சாப்பிட்ருவோம். ம். கறி நல்லா வெந்திருக்கு. வேறு அப்படியே எலும்புலேருந்து தனித்தனியாகவே வருது. ஸோ பரவாயில்ல. இது கூட ரைத்தா வச்சு கொஞ்சோண்டு கறி வச்சு அவ்வளோதாங்க. அதை அது கூட வச்சு அப்படி மூடி சாப்பிட்ருமா? அருமையாக இருக்குமா. ஸோ நைஸ், சூப்பருங்க. வாவ். ம். வர வர யாரும் லைக் பண்ண மாட்டேங்க, வீடியோ சரியாக பார்க்கறது இல்லை, ஒரு கமெண்ட் பண்ண மாட்டேங்க. உங்களோட சப்போர்ட்லாம் இருந்தால் தான் நம்ம கொஞ்சமாட்டம் வளர முடியும். ம். ம். அருமையாக இருக்கும். ம். சூப்பராக இருக்குங்க. அதான் நெஞ்சு எலும்பு, நெஞ்சு எலும்பு நல்லா இருக்கும். அதில் சாப்பிட்டோன்னா அதில் ஒரு ஜூஸ் மாதிரி ஒன்று இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ அதான் நான் சாப்பிட்டுருந்தேன். ஸோ நம்ம கொஞ்சமாக சால்னா ஊற்றி ட்ரை பண்ணி பார்ப்போமா? அவ்வளோதாங்க, கஷ்டப்பட்டு அவுத்துட்டேன். ஸோ ஊற்றி அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சால்னா பிரியாணி, அடாடா. இது ஒரு ஓரம் வைப்போம். இப்போ குழச்சி சாப்பிட்டு பார்ப்போம். இது கூட கொஞ்சம் வெங்காயத்தையும் உள்ளது அப்பா வச்சு அப்படி சாப்பிட்ருவோம். கறி கொஞ்சம் தான் இருந்துச்சு. ம். சால்னா சூப்பராக இருக்கு. சால்னா வந்து பரோட்டா சால்னா பார்த்துருக்கேன். பிரியாணிக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் டேஸ்ட்டு ஹை லெவல். ம்.
எதையாட்டும் ஒன்று போட்டு வீடியோ போடலான்னு பார்த்தாங்க, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குங்க. ஸோ அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம் நண்பர்களே. சரி வாங்க ஆரம்பிப்போம். ம் இது ஒரே பீஸ், கால் லெக்கில் உள்ள பீஸு. அப்படியே சாப்பிட்டு வைப்போமா? ம் ம் நல்லா முழுக்கும். வாயில் ஓவர் லாடு. ம் லெக்கோட பீஸை கடிச்சு தின்ன நல்லா இருக்கும். நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. ஏலக்காய்லாம் கடிச்சு ஏலக்காய் வாடம் கொலை வாசங்க நல்லா. சாதம் ஊற்றினோன்னா டேஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குது. ம் அருமையாக அருமை. அவ்வளோதாங்க கடைசியாக. ம் நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சாச்சேங்க. அறுபது ரூபாய்க்கு டேஸ்ட்லாம் பரவாயில்ல, பீஸும் ஒரு ஐம்பது கிராம் பரவாயில்ல, சாப்பிட்லாம். கொஞ்சம் பெருசாக போட்டுக்கலாம், ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. வெங்காயம் வச்சுருந்தாங்க, சால்னா அது கூட கொடுத்துருக்காங்க. இதுவே சூப்பர் தான். அறுபது ரூபாய்க்கு போதுமானது தான். ஸோ எல்லாம் போய் நீங்களும் சுப்பிரமணியபுரம் வந்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.